அனைவருக்கும் வணக்கம். பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடி. நோயுற்ற களத்திரம் யாருக்கு அமையும்? அதாவது எப்போதும் தலைவலிக்கிறது, உடல் வலிக்கிறது என்று ஏதாவது ஒரு காரணம் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஆண் ஜாதகத்தில் இந்த கிரக நிலை இருந்தால் பெண்ணுக்கு உடலில் கோளாறு இருக்கும். பெண் ஜாதகத்தில் இந்த கிரக நிலை இருந்தால் ஆணுக்கு இந்த மாதிரி கோளாறுகள் இருக்கும், களத்திரங்கள் பாதிக்கப்படும். அதாவது ஏழாம் அதிபதி பாதிக்கப்பட்டாலோ நீசமடைந்தாலோ, ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் பலவீனப்பட்டாலோ பெண் ஜாதகத்தில் செவ்வாய் பலவீனப்பட்டாலோ இந்த நிலைகள் ஏற்படும். எப்போது பார்த்தாலும் ஏதாவது ஒரு உடல்நிலை கோளாறுகள் இருந்து கொண்டே இருக்கும். அதேபோல் ஏழாம் வீட்டிற்கு ரெண்டாம் வீடான எட்டாம் வீடு, எட்டாம் இடம், அதாவது ஏழாம் இடத்திற்கு எட்டாம் இடம் என்பது லக்னத்திற்கு எட்டாம் இடமாக வரும். 7க்கு 2 என்பது லக்னத்திற்கு எட்டாம் இடமாக வரும். 7க்கு 12 என்பது லக்னத்திற்கு ஆறாம் இடமாக வரும். இந்த இடங்களில் பாவகிரகங்கள் சூழ்ந்திருந்தாலும் அந்த ஜாதகரின் களத்திரத்திற்கு ஆண் என்றால் பெண்ணிற்கு, பெண் என்றால் ஆணிற்கு உடல் நிலையில் எப்போது பார்த்தாலும் ஏதாவது ஒரு சிறு சிறு தொந்தரவுகள் இருந்து கொண்டே இருக்கும். அதாவது சொல்லப்போனால் சர்க்கரை நோய் இது போன்று கண்டிப்பாக இருந்து கொண்டே இருக்கும். ஏழாம் வீட்டிற்கு ரெண்டாம் இடமான எட்டாம் இடத்தில் சுபகிரகங்கள் அமருமேயானால், அதாவது ஆறாம் இடத்தில் பாவகிரகங்கள், 7க்கு 12 ஆறாம் இடத்தில் பாவகிரகங்கள் அமர்ந்து எட்டாம் இடத்தில் சுபகிரகங்கள் அமருமேயானால் சிறு சிறு நோய்கள், அதாவது வேலைக்கு சென்று வந்தவுடன் தலை வலிக்கிறது, கைகால் வலிக்கிறது என்று சொல்வார்கள். நிரந்தர நோய்கள் இருக்காது. ஆனால் ஏழாம் இடத்திற்கு 12ஆம் இடமான ஆறிலும் ஏழாம் இடத்திற்கு ரெண்டாம் இடமான எட்டிலும் பாவகிரகங்கள் சூழ்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு ஏதாவது ஒரு நிரந்தரமான நோய் இருந்து கொண்டே இருக்கும். அதற்கான மருத்துவ செலவுகள் எப்போதும் நடந்து கொண்டே இருக்கும். வரும் வருமானத்தில் ஒரு பகுதி மருத்துவ செலவிற்காகவே செலவிடும் நிலை ஏற்படும். அதாவது இது குறிப்பாக கவனிக்க வேண்டியது என்னவென்றால், ஆண் ஜாதகத்தில் இருந்தால் பெண்ணுக்கும், பெண் ஜாதகத்தில் இருந்தால் ஆணுக்கும் இவ்வாறு ஏற்படும். ஆகவே பொருத்தம் பார்க்கும் போதும் சரி, ஒரு ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்லும் போதும் சரி, இந்த பாவகிரத்தார் யோகத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏழாம் அதிபதியோ ஏழாம் இடத்தையோ பாவகிரத்தார் யோகத்தில் அவைகள் இருக்குமேயானால் இது போன்ற நிலைகள் ஏற்படும். அதற்கு தகுந்தாற்போல் ஜாதகங்களை இணைக்க வேண்டும். ஆகவே பொருத்தம் பார்க்கும்போது கவனமாக இதை செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என் பெயர் தனக்கோடி பள்ளிப்பாளையம். Phone number 9364111294, 9364111294. வாழ்க வளமுடன்.